உங்கள் மகன் அல்லது மகள் பள்ளியில் ஏற்பாடு செய்துள்ள சுற்றுலாவில் கலந்து கொள்ள எழுதும் ஒப்புதல் கடிதம். ஸ்கூலில் சுற்றுலா போகிறதுக்கு யார் யார் வரீங்கன்ட்டு உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட அதுக்கு கடிதம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கடிதம் இது. பெறுநர் தலைமை ஆசிரியர் அல்லது வகுப்பு ஆசிரியர் அவர்கள். நம்ம பள்ளியோட பெயர், நம்ம ஊர். அப்புறம் மதிப்பிற்குரிய ஐயா அல்லது அம்மா, வணக்கம், நான் போட்டு பெற்றோரின் பெயரை எழுதணும். அப்புறம் உங்கள் பள்ளியில் என் மகன் அல்லது மகள் அப்படின்னு சொல்லி மாணவரோட பெயர், அவங்களோட பெயரை எழுதி அவங்க எந்த கிளாஸ் படிக்கிறாங்களோ, 5ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, அதை மாதிரி வகுப்பு படிக்கிறான் அல்லது படிக்கிறாள். என் மகன் அல்லது மகள் உங்கள் பள்ளியில் ஏற்பாடு செய்துள்ள சுற்றுலாவில் கலந்து கொள்ள நான் அனுமதி தருகிறேன். என் மனமார்ந்த ஒப்புதலை இக்கடிதம் மூலம் தெரிவிக்கிறேன். சுற்றுலாவிற்கு செலுத்த வேண்டிய கட்டண தொகையை, அது எந்த அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை நம்ம எழுதிக்கிடணும். எவ்வளோ ரூபாய், 1000 ரூபாய், 500 ரூபாய், அதை மாதிரி என் மகன் அல்லது மகளிடம் கொடுத்துள்ளேன். நன்றி. இப்படிக்கு பெற்றோரின் கையொப்பம் அப்படின்னு போட்டு பெற்றோர் கையொப்பம் போட்டு இடம், தேதி. இதை மாதிரி வேறு கடிதம் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.